தமிழ் பல்கலைக்கழகத்திலேயே திறக்காமல் துணை முதலமைச்சர் உதயநிதி வாயால் வடை சுடுவதாக குற்றம் சாட்டியுள்ள அண்ணாமலை, மெட்ரோவை நடுவண் அரசு புறக்கணிக்கவில்லை, சில வினாக்களை கேட்டு திருப்பி அனுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமாக இருக்கு. 10 ஆண்டு காலம் இவங்க யூபிஏல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல. எம்ஹெச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்கிறோம், எம்ஹெச்ஆர்டிட்ட பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகாரில் திறங்க, கவுஹாட்டியில் திறங்க, டெல்லியில் திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால் வடை சுடுறார். அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்ணுறாங்க. அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியாது. அவருக்கு ஹிந்தி தெரியுமா? தெரியாது. அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? அதுவும் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் is a dead லாங்குவேஜ்னு சொல்றாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது. அண்ணா, மெட்ரோ விவகாரத்தை பொறுத்தவரை நம்முடைய நண்பர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் மெட்ரோ என்பது 2017 மெட்ரோ பாலிசியின் படி தான் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குறாங்க. அங்கே யாரும் நிராகரிக்கலை. புது டிபிஆர் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும். அதனால் மத்திய அரசு கேட்பது ஒழுங்கான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படி.